அடடே, வெத்தலை வாங்கி வச்சு சுண்ணாம்பு வாங்க மறந்துட்டோமே. வீட்டுல சுண்ணாம்பு இருக்கான்னு தெரியல. இந்த மல்லிகா இருந்தாவது எடுத்து கொடுப்பா. இவ எங்க போனான்னு தெரியல, டிங்கா டிங்கான்னு போயிடுறா. எங்கேயாவது போய் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நீட்டி அடிச்சுட்டு தான் வருவா. அடியை அடியை நிர்மலா, என்னடி பண்ற? என்னம்மா ரெட்டிக்க வாடி. அம்மா எதுக்கு இப்ப நெய் நெய்யுங்கிற? நிம்மதியா நானும் ரீல்ஸ் பார்க்க முடியுதா இங்க இருந்து? என் புருஷன் வீட்டுல இருந்தா கூட காலு மேல காலு போட்டு ரீல்ஸ் பார்த்துட்டு கிடப்பேன். இங்க இருந்தாதான் ஏதாவது நொய்யி நொய்யி நொய்யுங்கிறீங்க. ஒண்ணு நீ கூப்பிடுவ, இல்ல உன் மருமகளுக்கு ரெண்டு பேரும் மாறி மாறி நொய்யி நொய்யுங்கிறது. ச்சே அடி, எதுக்கு இப்ப இம்புட்டு சலிப்பு சலிச்சுக்கிறவ? பா போய் எனக்கு ஃப்ரிட்ஜில் சுண்ணாம்பு இருக்கான்னு பார்த்து எடுத்துட்டு வா. இம்மா இருக்கான்னு சொல்லு, என்ன பார்த்து எடுத்துட்டு வான்னு. அங்க எங்க எங்கேயாவது தாண்டி கிடக்கும். நான் தான் எங்கேயோ மறந்து வச்சுட்டேன். வாங்கி வச்சிருக்கணும், அதுவும் இல்ல. உங்க அண்ணி வேற வீட்டுல இல்லட்டி, அவ இருந்து கேட்டவொடனே எடுத்து கொடுத்துருவா. இல்ல கடைக்கு கொடுக்கணும்னு ஓடி போய் வாங்கிட்டு வந்துருவா. இப்ப என்ன பண்றது? நீ தான் கொஞ்சம் தேடிக்கிட்டு எடுத்து தரணும். இங்க பாருமா, என்னாலும் தேட முடியாது சொல்லிட்டேன். சுண்ணாம்பு இல்லாம ஒரு நாள் வெத்தலை போட்டாதான் என்ன? இல்ல போடாம இரு. இப்ப என்ன வந்துச்சு? வெத்தலை போட்டே ஆகணும், என்ன கட்டாயம்? ஏண்டி ஒரு சுண்ணாம்பு எடுத்து கொடுத்ததுக்கு எம்புட்டு பேச்சு பேசுற? சரி சரி எடுத்து தாரேன். உன் மருமக எங்க? அவ எங்க இங்க இருக்கா. நேரத்தோட எல்லாத்தையும் சமைச்சு வச்சுட்டு இதோ போயிட்டு வரேன், குழு பணம் கொடுக்க போறேன்ட்டு போனா இன்னும் ஆளை காணோம். சரியான ஆளுதாம்மா உன் மருமக. தினைக்கு ஏதாவது ஒரு சாக்க சொல்லி எங்கேயாவது ஓடிட வேண்டியது. ஒரு நாளைக்கு அஞ்சாறு வாட்டி வீட்டுல இருந்து எஸ் ஆயிடுறது. கேட்டால் பால் வாங்க போனேன், மாவு வாங்க போனேன், கோலப்பொடி வாங்க போனேன், குழுக்கு பணம் கட்ட போனேன், ரேஷனுக்கு போனேன்னு, இல்லை மளிகை கடைக்கு போனேன், ஏதாவது ஒன்று மாற்றி ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்காங்களே தவிர வீட்டில் இருந்த பட்ட கேணும். அடியே சும்மா அளக்காதடி. அவ எங்க போனாலும் உள்ள வேலையெல்லாம் அவ தானே முடிச்சு வச்சுட்டு போறா, நீ ஏன் செய்யற? எம்மா நல்லா இருக்கே, ஓ மருமக இருக்கிறப்ப எப்ப பாரு திட்டிக்கிட்டே இருப்ப, இப்ப அவளை என்னமோ தாங்க தாங்குற. ஏண்டி உண்மையை தானே சொன்னேன், இதுல என்ன இருக்கு தாங்கறதுக்கு? நீ ஒரு வேலை செய்யறது இல்ல, இந்த கூடவே சுத்துறாளே உமா, அவ ஏதாவது ஒண்ணு ரெண்டு செய்வா, அப்படிதான். பூரா வேலையை வேற யார் செய்யறது? அவ தானே செய்யறா. மாடு மாடுக்கு தண்ணி காட்டுறதுல இருந்து, வீட்டுல உழ பொங்குறதுல இருந்து, கொல்லை குட்டுறதுல இருந்து எல்லாம் ஒத்த மனுஷி அவ தானடி செய்யறா. வீட்டுல ஒண்ணுக்கு மூணு பொம்பளை இருக்கீங்க, என்னோட சேர்த்து நாலு பேரு. எனக்கு தான் வயசாயிருச்சு, கிழடு கட்டாயிட்டேன், ஒன்றும் செய்ய முடியல, சும்மா அப்படி இப்படி நடந்து வந்துகிட்டு இருக்கேன். உங்களுக்குலாம் என்ன? ஒரு சுண்ணாம்பு டப்பா எடுத்துட்டு வர சொன்னா என்ன செழிப்பு செழிக்க? ஒன்னெல்லாம் நம்பி வந்துடக்கூடாதுடி கடைசி காலத்துல. நீ ஒன்றும் வர வேணாம், உனக்கு இப்ப என்ன சுண்ணாம்பு டப்பா தானே வேணும், இரு போய் எடுத்துட்டு வரேன். நான் பெத்ததா இது? சாகரப்ப தண்ணி கேட்டா கூட முந்து தர யோசிப்பா போல, வேலை வைக்கிற அம்மானுக்கிட்டு.
இம்மா.
மூர்த்தி வாயா, என்ன இந்நேரத்துக்கு வீட்டுக்கு வந்திருக்க?
வேற ஒன்றும் இல்லைம்மா, சும்மா ஒரு வேலையா வந்தேன். எங்க மல்லிகாவை காணோம்?
அவ இந்த குழு பணம் தரேன்னு அவ கூட்டாளியை பார்க்க போயிருக்காப்பா, செத்த நேரத்துல வந்துருவா.
ஓ அப்படியா, சரிம்மா சரிம்மா. ஒன்றும் இல்லை, அந்த மாப்பிள்ளை வீட்டாருங்க சொன்னேன்ல.
எந்த மாப்பிள்ளை விடியா?
அதாம்மா மல்லிகா தங்க முல்லைக்கு.
ஆஹா, இவன் விடுற மாதிரி தெரியல. அவகிட்ட அம்புட்டு தூரம் சொன்னா இன்னும் இவனை வேலை பார்க்க சொல்லிட்டு தான் இருக்கா போல. வரட்டும் வரட்டும், நம்மள மீறி என்ன நடக்கட்டும்னு பார்த்துருவோம்.
அவங்க பொண்ணை பார்க்கணுங்கிறாங்க. அதான் மல்லிகாட்ட இந்த விஷயத்த சொல்லலான்னு வந்தேன், அவ இல்லையா? சரி அவ வரட்டும், வந்ததுக்கப்புறம் பேசிக்கிறேன்.
ஐயா, இந்த விஷயத்துல நீ எதுக்கு தேவையில்லாம தலையிட்டுக்கிட்டு?
அம்மா அம்மா ஏதோ என்னால் முடிஞ்சது. சரிம்மா, அவளுக்கு ஃபோனை பண்ணி வர சொல்கிறேன், நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க.
வேலையா வேலை, இனிமே தாண்டா இருக்கு எனக்கு வேலையே. பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன்.
ஏண்டி உமா, எப்ப பாரு நீயும் அந்த அக்காவும் ஒரே வீட்டுல இருந்தா வரீங்க. நீ முன்னமே வந்துடுற, மல்லிகை வர மட்டும் ஏன் இம்புட்டு நேரம் ஆகுது? என்ன பண்றது, எல்லாம் அந்த கிளவியால தான். ரெண்டு பேரும் சேர்ந்து வெளியே வந்தோம்னா என்ன ஜோடி போட்டுட்டு கிளம்பிட்டீங்கங்கோ. அதான் நான் ஒரு சாக்கு சொல்லி வருவேன், அந்த அக்கா ஒரு சாக்கு சொல்லி வருவாங்க. இன்னைக்கு நானு முன்னமே கிளம்பி வந்துட்டேன். ரேஷன்ல கைரேகை வைக்கணும். போன வாட்டி போனப்ப கைரேகை எடுக்கலன்னு சொன்னேன், நம்பி விட்டுருச்சு. அக்கா குழு பணம் கட்டுறேன்னு சொல்லிட்டு வரேனாங்க, வருவாங்க. கூடவே நாத்து வேற இருக்குல்ல, கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கணும். சரிதான் சரிதான், சரியாதான் சொன்னேன். அடி ரெண்டு பேரும் ரொம்ப நேரமா காத்திருக்கீங்களோ? இல்லக்கா இப்பதான் வந்தோம், சத்த நேரம் தான் ஆகுது, வாங்க வந்து உட்காருங்க. நீ பூ கட்டுறதெல்லாம் முடிஞ்சிருச்சாடி? ஆ முடிச்சுக்கா. இன்னைக்கு சமைக்கிற வேலை ஒண்ணும் இல்லை பாத்துக்கோங்க. அதான் காலையிலே பூ கட்டுற வேலையை முடிச்சிட்டேன். நல்லது நல்லது. இந்த ஒத்த ரசா குழு பணம் நீயே கொடுத்துறியா? ஆ சரிக்கா கொடுத்துட்றேன். அக்கா என்னாச்சு, முகம் ஏதோ வாட்டமா தெரியுது. ஆமா நானும் கேட்கணும்னு நினைச்சேன், எப்போதும் போல இல்லையே, ஏதோ வித்தியாசம் தெரியுது. அது ஒண்ணும் இல்லடி, எல்லாம் என் வீட்டு கதை தான். வீட்டுக்கு வீடு வாசப்படி, எனக்குன்னு ஏதாவது ஒண்ணு வந்துகிட்டு தான் கிடக்கு. என்னன்னு சொல்லுங்க. எனக்கு தெரியாம என்ன ரகசியம்? ரகசியம் உள்ள ஒண்ணும் இல்ல. என் தங்கச்சி முள்ள இருக்கால. ஆமா, அவளை கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தீங்க. ஆமாண்டி, அதுதான் என் வீட்டுக்காரர் கம்பெனில வேலை பார்க்கறவங்களோட சொந்தக்கார பையன் எவனோ இருக்கானா, அவனுக்கு முள்ளைய கேட்டிருப்பாங்க போல. இந்த மனுஷனும் அந்த விஷயத்தை என்கிட்ட ஆசை ஆசையா வந்து சொன்னாரு. சரி நல்ல விஷயம் தானே, இதுக்கே மூஞ்சி எப்படி வச்சிருக்கீங்க? அடியே உனக்கு எனக்கும் தாண்டி இது நல்ல விஷயம். எங்க வீட்டு கிழவிக்கு என் வீட்டு நாத்துக்கும் இது தேவையில்லாத விஷயம். அது வேணா சொல்லுங்க, எல்லா நல்ல விஷயமும் இவங்களுக்கு மட்டும் கெட்ட விஷயமா தான் தெரியும். ஆ அதான் அவங்க பையன் என் தங்கச்சிக்கெல்லாம் மாப்பிள்ளை பார்க்க கூடாதான், எதுக்கு என் பையன் தேவையில்லாம செய்யணும் பண்ணணும்னு ஒரே சத்தம். ஏக்கா வெறும் மாப்பிள்ளை தானக்கா சொல்றாரு, பவுனு கவுனு போடுறேன்னா நீங்க சத்தம் போடுறதுல ஒரு நியாயம் இருக்கு. இங்க மாப்பிள்ளை இருக்கு அங்க பொண்ணு இருக்குன்னு அக்கம் பக்கம் இருக்கவளே சொல்லுவாங்க. அக்கா வீட்டுக்காரர் சொல்லக்கூடாதுன்னா அது சரியாவாக்கா இருக்கும்? உனக்கு தெரியுதுடி, என் மாமியாருக்கு தெரியலையே. என் பையன்கிட்ட நீயே வேணான்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டா சொல்லிவிட்டாங்க. இதுக்கு மேல என்ன செய்ய சொல்ற? அது மட்டும் இல்லடி, வேற சில வார்த்தைகளையும் விட்டுட்டாங்க. எனக்கு ஒண்ணும் மனசு ஒப்பல. அதான் இந்த சம்பந்தம் வேணான்னு என் வீட்டுக்காரர்கிட்ட சொல்ல போறேன். ஏக்கா நீங்க என்ன இப்படி இருக்கீங்க? இன்னும் எம்பிட்டு நாள் தான் இப்படி பயந்து பயந்து சாக போறீங்கன்னு எனக்கு தெரியலக்கா. அந்த கிழவி கழுத கத்துற மாதிரி கத்திட்டு போகுதுன்னு நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்க்கணும்க்கா. இதுக்கெல்லாம் பயந்துகிட்டு வேணாம் வேணும்னா நல்லாவா இருக்கு சொல்லுங்க. அதுக்கு இல்லடி, நாளைக்கு ஒரு சொல்லாயிடும் பாத்துக்க. என்கிட்ட இந்த பேச்சு பேசுறாங்க, அப்புறம் அம்மா தங்கச்சி கிட்ட எல்லாம் ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா வீட்டுல அனிதா அண்ணி வேற இருக்காங்க, அன்னைக்கு வேற சட்டு சட்டுன்னு கோவம் வரும், இவங்களுக்கும் அவங்களுக்கும் ஆகாது பாத்துக்க. ஏக்கா நீங்க சொல்ற எல்லாமே வாஸ்தவம் தான், இருந்தாலும் இவங்க ஒண்ணும் மாப்பிள்ளை வீடு கிடையாதுல்ல. மாப்பிள்ளை குணமானவரா இருக்கலாம், அவங்க வீட்டுல இருக்கவெல்லாம் குணமானவர்களா இருக்கலாம். யாருக்கு எங்கன்னு யாருக்குக்கா தெரியும்? நல்ல வரன் வரப்பயே பேசி முடிச்சுக்கணும்க்கா. உங்க அத்தைக்கு இதுல என்ன சம்மந்தம் இருக்கு? நீங்க அக்கா அக்கா வீட்டுக்காரரு, நீங்க ரெண்டு பேரும் முன்ன நடத்தி தானே வைக்கணும். சரிதான், எதுக்கு கழுதை இப்ப இழுத்துக்கிட்டு? எல்லாம் சரியாதான் இருக்கும். கிளவி சொன்னுச்சுன்னு நீங்க எதுவும் மாமா கிட்ட வேணாம் வேணும்னு சொல்லி விடாதீங்க. எல்லாம் நல்லதாவே நடக்கும். மாப்பிள்ளை வீட்டால வர சொல்லுங்க, பொண்ணை பார்த்து விட்டுருவான். அப்படியாடி சொல்ற? அப்படிதான்க்கா, எல்லாம் சரியாதான் வரும். நீங்க பேசாம இருங்க. இவங்களுக்கு பயந்துக்கிட்டு நல்ல சம்பந்தத்தை விட்டுட்டோம்னு வைங்களேன், அப்புறம் நாளை பின்ன நல்ல சம்பந்தம் தேடி போனாலும் கிடைக்காது. யாருக்கு எங்க முடிச்சு போடணும்னு அந்த கடவுளுக்கு தெரியுமுக்கா. அவர் கரெக்டா இருந்தாலும் சேர்த்து வைப்பாரு. கடல்ல விளையிற உப்பு கல்லுக்கு மரத்துல விளையிற நார்த்தங்காய் ஜோடின்பாங்க. எல்லாம் சேர்ந்து ஒரு இடத்துல ஊறுகாயா மாறுது பாத்தீங்களா? அது மாதிரிதான் இந்த கல்யாணமும். யார் யாருக்கு எங்கெங்கன்னு இருக்கோ அங்கங்க சேர்ந்துதான் வாழ ஆகணும். நம்ம முல்லைக்கு இது சரிப்பட்டு வரும்னு எனக்கு தோணுது. அப்படியா? அப்ப அம்மா கிட்ட பேசலாங்கிற. ஆமாக்கா, பேசுங்க. பேசுறதோட என்ன வேலை? அப்ப அத்தை கேட்டா என்ன அத்தை கேட்க போகுது? என் புருஷன் பேசதான் செய்வாரு பார்க்கதான் செய்வாருன்னு பட்டுன்னு நெத்தி பொட்டுல அடிச்ச மாதிரி சொல்லி விடுங்க. சொல்லலாமாடி? அதெல்லாம் தாராளமா சொல்லலாம். கூட வேணா நான் துணைக்கு வரேன், எதனாலும் பேசி விடுவோம். சரிடி சரிடி, அப்ப வா வீட்டுக்கு போவோம். அத்தை எதுவும் பேசுனாங்கன்னா நீ என் பக்கத்துலயே நில்லு, அப்பதான் நான் தைரியமா நாலு வார்த்தை பேச முடியும். அப்ப சரி வாங்க, சட்டு புட்டுன்னு மாப்பிள்ளை வீட்டுல என்ன ஏதுன்னு பேசிடுவான். குறுக்கு எதுவும் கிளம்பி வந்து நான் பேசிக்கிறேன். இல்ல இல்லடி, நானே பேசுறேன், நீ பக்கம் மட்டும் வந்து நில்லு போதும். ஆ சரி வாங்க. சரி வத்தரசா, நான் அப்ப வரட்டுமா? வாங்கக்கா, எல்லாம் நல்லதா நடக்கும், கவலைப்படாம போயிட்டு வாங்க. முல்லைக்கு நல்லபடியா ஒரு சம்பந்தம் அமையும். நான் சந்தோஷமா உன் வாய் முகத்தை பழிக்கிட்டோம். உனக்கு ஸ்வீட் வாங்கி வைக்கிறேன். அப்ப எனக்கு உனக்கு இல்லாமலாட்டி உனக்கு தான் முதல்ல. வா போவோம். ஆ சரி வத்தரசா, நான் வரட்டுமா? வா வா. சேகர் மாமாவை பார்த்து பத்திரமா இருக்க சொல்லு. இன்னொரு வாட்டி பாட்டில் உடைக்கிற மாதிரி ஆயிட போகுது. சரிடி சரிடி, எல்லாம் நான் சொல்லிக்கிறேன், நீ போயிட்டு வா. ம். ச்சே, இவ எங்க போய் தொலைஞ்சானே தெரியல. என் பையன் வேற வீட்டுக்கு வந்து உட்காந்துக்கிட்டு மாப்பிள்ளை வீட்டுக்கு போனை போடவும் நிச்சயத்துக்கு தேதி குறிக்கணும்னு என்னென்னமோ பேசிட்டு கிடக்கான். இவன் வீட்ட சொல்லி தானே வச்சிருந்தேன், இதெல்லாம் வேணாம் விளையாதுன்னு சொல்லி வையின்னு. எங்க போனாலும் தெரியல. வரட்டும், இன்னைக்கு ஸ்ட்ரிக்டா சொல்லிவிடணும். போடி உன் புருஷனுக்கிட்ட இந்த கல்யாணமும் வேணாம் ஒன்றும் வேணாம்னு சொல்லிடுன்னு. வரட்டும் வரட்டும், இன்னும் சொல்லாம என்ன பண்றான்னு தெரியல. இன்னும் வீடு வந்து வேற சேரல, எங்க ஊர் சுத்திக்கிட்டு ஆட்டம் போட்டுக்கிட்டு திரியறாளோ. வரட்டும் வரட்டும். இப்ப என்னத்த வாசல்லே உட்கார்ந்துருக்கீங்க? அடி, நீ பண்ற காரியத்துக்கு நான் வாசல்ல தாண்டி உட்காரணும். ஏன் என்ன ஆச்சு? நான் அப்படி என்ன பண்ணேன்? நல்லா கேளு. கேக்குறவன் கேன பையனா இருந்தா கேப்பையிலையும் நெய் ஒழுவுங்க வாங்கலாம். அந்த கதையா இருக்கு உன் பேச்சு. என்ன இன்னைக்கு கிளவி வயலன் மோட்ல இருக்கு? இது எனக்கு ஒண்ணும் புரியலத்த, நான் ஒண்ணும் பண்ணலையே. ஆ, நீ ஒன்றும் பண்ணலதான். நீ ஒன்றும் தெரியாத பாப்பா மாதிரி இந்த மூஞ்ச வச்சுக்கிறதெல்லாம் என் பையனோட நிறுத்திக்க, சரியா? என்கிட்ட எல்லாம் இந்த வேலையை இந்த மூஞ்ச எப்படி பாப்பா மாதிரி வச்சுக்கிறதெல்லாம் வேணாம்னு சொல்லிட்டேன்.
இத்த நெசமாவே எனக்கு ஒன்றும் புரியல அத்தை.
டேய், உன்கிட்ட என்னடி சொன்னேன்? என்ன சொன்னேன்? என் பையன் உன் தங்கச்சிக்கு மாப்பிள்ளை பார்த்துருக்கான், அவங்கிட்ட வேணாங்க இதெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிடு அப்படின்னு சொன்னனா இல்லையா?
ஆமாந்த சொன்னீங்க.
ஆ, ஆனா நீ உன் புருஷன்ட்ட ஒன்றும் சொல்லாம பாருங்க பாருங்க பண்ணிடுவோம் பண்ணிடுவோம், இந்த கிழவி கிடக்குது தேவையில்லாம பேசிட்டு கிடக்கும், இது ஒரு கிறுக்கி அப்படி இப்படின்னு சொல்லியிருப்ப போல. அதான் என் பையன் என் பேச்சையும் மதிக்காம உன் தங்கச்சிக்கு இன்னும் மாப்பிள்ளை வீடு பார்த்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு கிடக்கான்.
எத்த அது வந்து
என்னடி வந்து போயின்னுக்கிட்டு நான் சொன்னதை போய் சொல்லு. இப்போ ஒன்றும் கெட்டு போல. இப்போ மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க ஏதோ பேசணும்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு இருக்கான். எப்போ பொண்ணு பார்க்க வர்றதுன்னு கேட்டுட்டு இருக்கான். நீ நேரா போய் அவங்ககிட்ட என் தங்கச்சிக்கு இதுல விருப்பம் இல்லை, எங்க அம்மாளுக்கு இதுல விருப்பம் இல்லை, என் அண்ணனுக்கு அன்னைக்கும் விருப்பம் இல்லை, முதல்ல சுத்தமா எனக்கு இதுல விருப்பம் இல்லைன்னு சொல்லி இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்திடு. எல்லாத்தையும் நல்லா ஸ்ட்ரிக்டா சொல்லிவிடு, சரியா?
எக்கா இப்ப நீங்க பேசணும், கோபமா பேச ஆரம்பிங்க. சரிடி சரிடி.
எடி என்ன மூஞ்ச பார்த்துட்டு நிக்கிறவ? சொன்னதை போய் சொல்லு பா.
எத்த என் தங்கச்சிக்கு என் புருஷன் மாப்பிள்ளை பாக்குறாரு, அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
என்னடி என்னையே எதிர்த்து பேசுற அளவுக்கு வந்துட்டியா?
எத்த எதுத்தெல்லாம் பேசல, நியாயத்தை தானே பேசுறேன்.
அடியே, உன் தங்கச்சிக்கு எதுக்கு ஏன் புள்ள மாப்பிள்ளை பார்க்கணும்?
அத்தை அவர் ஒண்ணும் உங்களுக்கு புள்ள மட்டும் கிடையாது, எனக்கு புருஷன் சரியா? எங்க வீட்டுக்கு மாப்பிள்ளை, அவருக்கும் கடமை இருக்கு. அவர் மாப்பிள்ளை பார்த்தா என்ன தப்புன்னு கேக்குறேன். அப்பா இல்லாத புள்ள அவளுக்கு நல்லது கெட்டதுன்னா இவர் தானே முன்ன நின்னு செய்யணும்.
ஏண்டி அதான் உன் ஆத்தா அண்ணன் எல்லாரும் இருக்காங்கல்ல, அவங்களும் செய்யட்டும், என் புள்ள எதுக்கு செய்யணுங்கிற?
எல்லாரும் சேர்ந்துதான் செய்ய போறோம். ஒரு சின்ன உதவி, ஏதோ நல்ல வரன் வந்திருக்குன்னு சொல்லியிருக்காரு, கொடுத்துதான் பாப்போமே.
இப்ப முடிவா என்ன சொல்ற?
எத்த நீங்க எதுல தலையிடாதீங்கன்னு சொல்றேன். நானும் என் புருஷனும் பாத்துக்கிறோம். என் தங்கச்சிக்கு எது நல்லதோ அதை நாங்க பண்ணி வைக்கிறோம். நீங்க அதெல்லாம் தலையிடாதீங்க அம்பிட்டு தான் சொல்லுவேன்.
ஓஹோ, உனக்கு வர வர துளிர் விட்டு போயிருச்சு. எல்லாம் நீயா பேசுறடி, உனக்கு சேர்க்க சரியில்லை, வர வர உனக்கு சேர்க்க சரியில்லை, அதான் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு திரியிற.
ஐயோ கிழவி நம்மள கண்டுபிடிச்சிருச்சு போலயே. எத்த நான் நியாயத்தை தானே பேசுனேன், இதை யார் சொல்லி கொடுத்து பேசினா என்ன? இன்னொன்னு, நான் ஒன்றும் பச்சை குழந்தை இல்லை, எனக்கும் நாலு நல்லது கெட்டது எல்லாம் தெரியும். நான் உங்கள்கிட்ட முடிவா சொல்லிட்டேன். என் புருஷன் என் தங்கச்சிக்கு மாப்பிள்ளை பார்க்க தான் செய்வாரு. நான் ஒன்றும் உங்க பையன்கிட்ட பணம் காசு நகை நட்டு எதுவும் வாங்கி கொண்டு போய் எங்க அம்மா வீட்டுல கொடுக்கல. ஏதோ நல்லா வரன் இருக்குங்கிறாரு, அதை சொல்ல போறேன் அம்பிட்டுதான்.
உன்கிட்ட முடிவா கேட்கிறேன், இதெல்லாம் சரி வராதுன்னு என் பையன்கிட்ட சொல்ல போறியா இல்லையா?
எத்த மன்னிச்சிருங்க, நானும் என் புருஷனும் முன்ன நின்று இந்த கல்யாணத்தை நல்லா ஜாம் ஜாம்னு நடத்துவோம். நீங்களும் வந்து நாலு அச்சதையை தூவி ஆசீர்வாதம் பண்ணிட்டு போங்க அம்பிட்டு தான் சொல்லுவேன். நான் வாரேன். அவரு ரொம்ப நேரமா எனக்காக காத்துட்டு கிடக்காராம். முன்னமே ஃபோன் பண்ணாரு. நான் வாசல்ல நின்று உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கேன். வாரேன்.
எம்பிட்டு தைரியம் இவளுக்கு, என்னையே எடுத்தெறிஞ்சு பேசுற அளவுக்கு வந்துட்டேன். எல்லாம் ஒன்ன சொல்லும் டி, எல்லாம் ஒன்னால தான்.
எத்த, இப்பதான் அக்கா சரியா பேசியிருக்காங்க. பேசாம புலம்பிட்டு இருக்காதீங்க, போய் அந்த பக்கம் உட்காருங்க சொல்லிட்டேன். ஹம்.
ஓஹோ, அக்காளும் தங்கச்சியும் ஜோடி போட்டுக்கிட்டு என்ன எதுக்குறீங்களோ? கூட்டணி சேர்க்கிறா, கூட்டணி சேர்க்கட்டும் சேர்க்கட்டும். என்ன மீறி இந்த கல்யாணம் எப்படி நடக்குதுன்னு நானும் பார்க்குறேன். ம், இந்த அலமேலு யாருன்னு இனிமே பாப்பாளுக. ம்.